ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய. பிரதோஷங்களிலேயே மிகவும் சிறப்பான பலனை தரக்கூடியது சனி பிரதோஷமாகும். சகல பாவங்களும் நீங்கி வீட்டில் சுபீட்சம் ஏற்படும். பிரதோஷ தினத்தில் மாலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் ஆறு மணி வரை சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு முன் உள்ள நந்தி பகவானுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேக, ஆராதனை, அலங்காரங்கள் நடைபெறுவது வழக்கம். சனி பிரதோஷத்தில் நாம் நந்தி பகவானையும் சிவ பெருமானையும் வணங்கினால் நாம் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கையும். இந்த அருமையான தினத்தில் உங்களால் முடிந்தால் தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் படைத்து வழிபடலாம். அதேபோல் இறைவனை வேண்டி உணவு தேவைப்படுவோருக்கு தயிர் சாத, எலுமிச்சை சாதத்தை வழங்கினால் சுபிட்சம் ஏற்படும். பிரதோஷ விரதம். தினமும் மாலை பூஜ்ஜியம் நான்கு முப்பது முதல் ஆறு வரையிலான ஒன்றரை மணி நேரம் பிரதோஷ காலம் ஆகும். சனி பிரதோஷத்தன்று விரதமிருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு சனி பகவான் எந்த துன்பமும் அளிப்பதில்லை. மாறாக அமைதியையும் ஆசியையும் வழங்குவார். குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்பவர்கள் சனி திரியோதசி அன்று விரதம் இருப்பது சிறப்பானது. யூ ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய. Welcome to life coach training Ravi Sivaprakash.